வாழ்க்கையில் ஆண்டவனே துணை என்று வாழும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. உலகத்தில் கன்னி ராசி எந்த மூலையில் இருந்தாலும் சரி, இவங்களை மற்றவங்க செழிப்பாக இருப்பாங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பல விதங்களில் எல்லா விஷயத்துலேயும் ரெடி பண்ணி கொடுக்குறவங்க தான் இந்த கன்னி ராசிக்காரங்களாக இருப்பாங்க. உங்களால் வாழ்ந்தவங்க பல பேர், ஆனால் ஒருத்தர் கூட உங்களோட கஷ்ட காலத்தில் வந்து நின்றுருக்க மாட்டாங்க. தனியாக நிற்கிறீங்க, வெறும் கையை பிசைஞ்சிட்டு நிற்கிறீங்க, யாரு தான் உங்களுக்கு துணை? அப்பையும் உங்களுக்கு துரோகம் பண்ணவன், உங்களை வந்து தப்பாக பேசினவங்க, உங்களை வந்துட்டு உன்னால் வாழ்ந்துட்டு உங்களை வந்து துச்சமாக தூக்கி எறிஞ்சவங்க. ஆனாலும் அவங்களுக்காக இப்போவும் நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? கேட்டால் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அவன் அப்படி இருக்கான் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் அப்படி இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. கரெக்டு தாங்க, இருக்க முடியாது தான். ஆனால் அவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய 100% ஒரு 10% உங்களுடைய முயற்சிக்காக உங்களுடைய வளர்ச்சிக்காக நீங்கள் பார்க்கலாம். இல்லை அதை செஞ்சிட்டா கூட கன்னிராசி நீங்கள் ஜெயிச்சிட்டா அதை செய்யாத வரைக்கும் என்னதான் அதை சொல்லுவாங்க இல்லையா? இந்த குபேர கடவுள் வீட்டில் வந்து குப்புறப்படுத்திக்கிட்டு இருந்தாலும் உனக்கு வளர்ச்சி வராது, இதை நீ மாற்றி தான் ஆகணும். ஆனால் இது நாள் வரைக்கும் இதை நீ செஞ்சுட்டு இருந்தாலுமே நேரமும் காலமும் உங்களுக்கு சரியாக சப்போர்ட் பண்ணலை, கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இல்லை. இப்போ வரைக்கும்
உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது செய்ய யாருமே இல்லைங்க, மற்றவங்களுக்கு நீங்கள் ஓடி ஓடி செஞ்சாலுமே. ஆனால் இப்போ நம்ம அதிசார குரு பயிற்சி தாங்க பார்க்க போகிறோம். கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த மன அழுத்தம், சோர்வு, தடைகள், நம்பிக்கை இழப்பு எல்லாமே குரு சக்தியால் கரைய போகுது. இந்த குரு பயிற்சி உங்கள் வாழ்க்கையுடைய புதிய பாதையை தொடங்க போகுதுங்க. உங்களுடைய முயற்சி ப்ளஸ் குரு சக்தி இது ரெண்டுமே சேர்ந்து அதிர்ஷ்டம், வெற்றி, நம்பிக்கை, மன நிம்மதியை கொடுக்க போகுது. இப்போ தெளிவான விளக்கத்துக்குள்ளே போவோமாங்க. அன்பும் அருளும் நிறைந்த கன்னிராசிக்காரங்க, கடந்த 2 வருஷ காலமாக என்ன 2 வருஷத்துக்கு மேலாவே உங்கள் மனசு வந்து கஷ்டத்துக்கு உள்ளாக்கின விஷயம், உங்களுடைய முயற்சியை முடக்கி வச்ச விஷயம், உங்கள் நம்பிக்கையை சோதித்த ஒரு பெரிய சனி இப்போ குரு சேர்க்கையால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் முடிவுக்கு வர போகுதுங்க. அதாவது நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. சொல்லப்போனால் நீங்கள் சந்தித்தது என்ன, முயற்சி பண்ணி இருப்பீங்க, கைக்கு வராமல் போயிருக்கும், கைக்கு அவ்வளவுதான், இது நமக்கு தான் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அது வந்து உங்களுக்கு சொந்தமாக இருந்திருக்காதுங்க. என்னன்னே புரியாத மன அழுத்தம், தூக்கமின்மை, பயம், பதற்றம், பணத்தில் ஓய்வில்லாத ஓட்டம், பண வரவே சுத்தமாக கிடையாதுங்க, ட்ரை ஆயிடுச்சு. குடும்பத்தில் புரியாத நிலை, வேலை பக்கம் போனால் அங்கே தங்கு தடை, தாமதம், என்ன பண்ணாலுமே அங்கே வந்து கெட்ட பேர். அதே மாதிரி வியாபாரம் சரியான வளர்ச்சி இல்லை, யாரையுமே நம்ப முடியாததுனால நெருக்கமானவங்களே உங்களை காயப்படுத்தி இருப்பாங்க.
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை அங்கே வந்து கிடச்சிருக்காது. ஏதோ ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து வெறுத்து போய் வாழ்ந்துட்டுருப்பீங்க. என்னடா இது, நான் என்ன தப்பு பண்ணேன், ஏன் எனக்கு வாழ்க்கை வந்து இப்போ தப்பாக இருக்குது அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க. சொல்லப்போனால் நம்ம மேலே ஒரு தப்பு இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு கஷ்டம் வந்து உங்களை சூழ்ந்துச்சு. இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமல் இல்லைங்க. அது ஜோதிட ரீதியாக சொல்ல போனோம் அப்படின்னா சனி ப்ளஸ் குருவோட தடுமாற்ற சக்தி தான். நீங்கள் கூட யோசிச்சிருப்பீங்க, என்னடா இது, என்ன பண்ணாலும் நமக்கு வந்து ஒரு மாதிரி சரியாகவே இல்லையே அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. அதுக்கு காரணமே வந்து இதுதாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஜோதிட ரீதியான விளக்கமாக இப்போ உங்களுக்கு என்ன நடந்துட்டுருக்கு, என்ன அதிசார குரு பயிற்சி கன்னிராசிக்காரர்களோட தலைவிதியை திருப்பக்கூடிய வருஷமாக மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் எந்த நல்லதுமே நடக்கலப்பா. ஆனால் இந்த காலகட்டம் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் ஸ்டார்ட் ஆகுது. இது வரைக்கும் ஃபாஸ்ட்டாக இருந்தவங்க புத்திக்கு டைரக்ஷன் கிடைக்க போகுதுங்க. முன்னாடி சொன்னேன் இல்லையா, என்னதான் முட்டினாலும் மோதினாலும் எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு தப்பு நடக்கிறது, ஏதாவது ஒரு தடைப்படுறது. இப்போ முயற்சிகளுக்கு வெற்றி, அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது தொடங்கிய ராசியாக மாற போகிறீங்க. இது வரைக்கும் உங்களுடைய நிலை என்ன, அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நின்று போயிருச்சு. இனி வரக்கூடிய நிலை அப்படிங்கிறது அந்த அதிர்ஷ்டம் நகரப்போகுது. ஆற்று வெள்ளம் போல் உங்களுடைய அதிர்ஷ்டம் வந்து உங்களை கூட்டிக்கிட்டு போக போகுது. நல்ல பயணம் பண்ண போகிறீங்க. இந்த அதிசார குரு கன்னிராசிக்கு நம்பிக்கையை திரும்ப திரும்ப கொடுக்கக்கூடிய பயிற்சிங்க. வாழ்க்கை பாதையை சரியாக மாற்றக்கூடிய பயிற்சி. குறிப்பாக உங்களுக்கு சரிஞ்சு போன மரியாதையெல்லாம் இல்லைப்பா, எங்கே போனாலும் ரொம்ப சீஃபாக பார்க்குறாங்க, மதிப்பில்லாத மரியாதை இல்லாத நான் ஒன்று சொன்னால் அங்கே ஒரு மாதிரி பேசுகிறாங்க, இப்படி கூட மன வருத்தத்துக்குள்ளே உள்ளான நீங்கள் இப்போது அந்த சரிந்த மரியாதை மறுபடியும் உயர்வுக்கு போகக்கூடிய பயிற்சி இதுதாங்க ஸ்டார்டிங் உங்களுக்கு, சரிங்களா? இனி உங்களுடைய கனவாக இருந்தாலும் எல்லா பலன்களும் இப்போ நனவாக போகுதுங்க. நம்மளே யோசிப்போம் இல்லையா, ரொம்ப வந்து நமக்கு ஒருத்தவங்க நின்று நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னா, டே உனக்கு இருக்குடா, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நான் வந்து சிறப்பாக வாழ போகிறேன், அன்னைக்கு உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அந்த மாதிரி உங்களை உதாசீனப்படுத்தினவங்க முன்னாடி உயர்ந்து காட்ட போகிறீங்க. உங்களுடைய அத்தியாயமே இப்போ தாங்க ஆரம்பமாகுது. உங்களுக்கான சாப்டர் இப்போ தான் ஆரம்பம். அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாமா? முதல்ல குரு அப்படின்னா என்னங்க? செழிப்பு, அதிர்ஷ்டம், பணவரவு, விரிவாக்கம், ஆசீர்வாதம், சக்தி, திருமணம், சந்தோஷம், இது எல்லாத்தையுமே தரக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம். ஆனால் இந்த முறை குருவோட பயணம் அப்படிங்கிறது சாதாரணமாக உங்களுக்கு இல்லைங்க. இந்த வருஷம் குரு அதிசார இயக்கத்தில் இருக்கார். அதிசார குருனா என்னங்க? ஒரு கிரகம் தன்னோட இயல்பான வேகத்தை விட ரொம்ப வேகமாக நகரக்கூடிய பாவனை. இது வந்து வாழ்க்கையோட மாற்றத்தை வேகமாக கொடுக்கும். சாதாரண குரு 12 ராசிக்கும் 12 மாதம் எடுத்துக்கொண்டாலும் அதிசார குரு அதே பலனை பல மடங்கு வேகமாக கொடுக்க போகிறாரு.
இதனால் நிலையில் மாற்றம் வரும், அதிர்ஷ்டம் நகரும், நின்று போன விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். கைகூடாத ஆசைகள் இப்போ கைகூடும், தடைப்பட்ட காரியங்கள் இப்போ சிறப்பாக நடக்கும். சொல்லப்போனால் இந்த அதிசார குரு கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரங்க. ஃபஸ்ட்டு குருவோட பார்வை, அதாவது குரு பார்க்கக்கூடிய இடம்தான் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பெறும். ஓகேங்களா? ஸோ இந்த அதிசார குரு கன்னி ராசிக்கு 9ஆம் வீடு, 5ஆம் வீடு, 11ஆம் வீடு இங்கெல்லாம் சக்தி வாய்ந்த பார்வையை கொடுக்குறாரு. இந்த மூணும் சேர்ந்தால் என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல 9ஆம் வீடுனா என்ன, 5ஆம் வீடுனா என்ன, 11ஆம் வீடுனா என்ன? 9ஆம் வீடு அதிர்ஷ்டம், அதிசயம், தெய்வ அனுகிரகம். ஸோ 9ஆம் கட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நிலை பெறப்போகுது, திரும்ப கிடைக்க போகுது. அதே மாதிரி 5ஆம் இடம் புத்தி, படிப்பு, காதல், பிள்ளைகள், இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் திரும்ப கிடைக்கும். 11ஆம் இடம் லாபம், வருமானம், வாய்ப்பு. ஸோ இதனோட பலன்கள் அப்படிங்கிறது பண வளர்ச்சி, உயர்வு. ஸோ இதை ஜோதிட ரீதியாக சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ரேருங்க. இந்த மாதிரி இருக்கிறது அதாவது அதிசயம். ஸோ கண்ணுக்கு அப்படிப்பட்ட ஒரு அதிசய பார்வை கிடச்சிருக்கு. அப்போ எப்படி இருக்குது உங்கள் வாழ்க்கை? அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் வெற்றியும் ஒரே நேரத்தில் வேலை செய்ய போகுதுங்க. அடிப்பட்ட வாழ்க்கை வந்து சீராகுது. அப்படிப்பட்ட ஒரு காலம். இதனால் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் திரும்பும், பெயர்ச்சி வாழ்க்கை ஓட்டம் மறுபடியும் ஆரம்பிக்குங்க. இழந்ததை மறுபடியும் சேர்க்கும் பயிற்சி. இந்த பகுதியில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, கன்னிராசி ஆண்கள் மற்றும் பெண்கள். கன்னிராசி ஆண்களுக்கு வேலை, வியாபாரம், பணம், குடும்பம், மனநிலை, எதிர்கால பாதை. பெண்களுக்கு மன அழுத்தம், குடும்பம், திருமண உறவுகள், வளர்ச்சி, பண லாபம். இதோட தன்னம்பிக்கை, தைரியம் ரெண்டுமே சேர்ந்து உண்மையான அனுபவத்தை போல சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. நீங்கள் கேட்ட மாதிரி வழித்தொற்று நம்பிக்கையோடு ஏற்று உற்சாகம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்போ கன்னிராசி ஆண்கள் உங்களுடைய நிலை திரும்பக்கூடிய காலம். வேலை தொழில் சிறப்பாக இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய ஆண்களில் தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி, ரொம்ப நாளாக உங்கள் மனசை சோகமாக வச்சுக்கிட்டு இருந்த தடைகள் எல்லாமே இப்போ விலகுதுங்க. முயற்சி செஞ்ச வேலைகளுக்கு அடையாளம், மதிப்பு, உயர்வு எல்லாமே வரப்போகுது. ஒவ்வொரு வாரத்திலும் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. உயர்ந்த பதவியில் இருக்கவங்க மறுபடியும் தலை நிமிரக்கூடிய வேலை இருக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு அதிர்ஷ்டமான வேலை வாய்ப்பு. முக்கியமான மாற்றம் என்ன தெரியுங்களா? உங்களை தள்ளி வச்சவங்க, உங்களை மௌனமாக்கி வேடிக்கை பார்த்தவங்க, நீங்கள் தலை குனிஞ்சு நின்று காலம் முடிஞ்சிச்சுப்பா, நீ தலை நிமிர்ந்து வாழ போகிற, உன்னை தேடி வருவாங்க. உன்னை ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க வருவாங்க அப்படின்னா எதிரிகள் கூட வாயடைச்சு நிற்கக்கூடிய நிலை வருது. அதே மாதிரி வியாபாரத்தில் இழந்த பணம் மெதுவாக திரும்புது. கூடுதல் வருமானம் தரக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் கைக்கு வருங்க.
நம்பிக்கை உடைந்த கூட்டணி மறுபடியும் சரியாகும். பணவரவு, லாபம், பேரு, புகழ் எல்லாமே அந்தஸ்து கூட வளர்ச்சி, சிறப்பான வாழ்க்கை, குடும்பம் மற்றும் உறவில் நீண்ட நாட்களாக மனசுக்கு வேதனையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ சரியாக போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு 100% அமையுதுங்க. இனி நினச்சபடி உங்கள் வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாக மாறும்.
கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி அப்படின்னாவே என்னங்க? இளமை. புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரர்கள் புக்தி ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். ஒருத்தவங்க நாள் முழுக்க உட்காந்து படித்தா கூட பாஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்கள ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா போதும், பாஸ் பண்ணிடுவாங்க. கடைசி நேரத்தில் படித்து சிறந்த மார்க் வாங்குறதுல முதன்மையான ராசி அப்படின்னா கன்னி ராசியை சொல்லலாங்க. அதே மாதிரி சிக்கல்களை அழகாக அவிழ்க்கக்கூடிய ராசி இவங்களாக தான் இருப்பாங்க. என்ன ஒன்று, அது எதையுமே தனக்காக பயன்படுத்த மாட்டாங்க. தனக்குன்னு வரப்போ கேர்லெஸ்ஸாக இருக்கிறதுல இவங்க முதன்மையானவங்க. அதை வந்து எப்போவுமே நான் மறுக்க மாட்டேங்க. எப்போவுமே பார்த்துக்கலாம், அட அது என்ன போய் பண்ணிட போகுது இப்படிங்கிற ஒரு நினப்பில் ஒரு சில சமயம் ஓகேங்களா. ஏன்னா பெரிய பிரச்சனை, குடும்பம் பயந்துருக்காங்க. உங்களுடைய இந்த போக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஆனால் எல்லா நேரமும் இதையே ஃபாலோ பண்ண முடியாது இல்லையா? அது என்ன பண்ணிடும் அப்படின்னா நம்மளை சோம்பேறியாக்கிரும். திறமை இருந்தும், அதாவது வைரம் வைடூரியம் தங்கம்னு சொல்லிக்கிட்டு விலை மதிக்க முடியாத பொருட்களை சும்மா ஒரு தகர டப்பாவில் பூட்டி வச்சா என்னங்க பிரயோஜனம்? அதை ஒன்று பயன்படுத்தணும், இல்லை பயன்படுத்தக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்கணும். மேக்சிமம் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஜாதிங்க, பயன்படுத்தக்கூடிய ஜாதி இல்லை. இதை உண்மை அப்படின்னு நான் சொல்கிறேன். இது இல்லை அப்படின்னு உங்களால் மறுக்க முடியுமா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்களுக்காக இது நாள் வரைக்கும் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும், அதாவது விவரம் தெரிஞ்சதுலேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஆனால் நீங்கள் மற்றவங்களுக்காக செஞ்சதை நான் ஒரு லிஸ்ட் எடுத்தேன் அப்படின்னா பெரிய லிஸ்ட்டாக போகுங்க. சொல்லப்போனால் சில சமயம் இல்லைங்க, பல சமயம் உங்ககிட்ட உங்களால் வாழ்ந்தவங்க எத்தனை வாட்டி உங்கள் தலையில் ஓங்கி கொட்டுன மாதிரி துரோகம் பண்ணியிருக்காங்க. நல்லா பல ஆறுன கணத்தில் அரைஞ்ச மாதிரி உங்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. இது எல்லாமே உங்களால் மறுக்க முடியாத உண்மைகள். இதை வந்து கன்னிராசி புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விலகி நில்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன் உதவி பண்ணுறேன்னு போயிட்டு ஏங்க இப்படி பண்ணுறீங்க? மற்றவங்க உதவி செய்கிறாங்களா? உங்களுக்கு என்ன வரப்போகுது? உபத்திரம் தாங்க வந்திருக்கு.
உங்களுக்கு என்னைக்காச்சும் நல்ல பேர் வந்திருக்கா? நல்லது நடந்திருக்கா? சொல்லுங்கள். சொல்லப்போனால் உதவியை கூட விட்டுருங்க, நீங்கள் செய்யறது மறக்கக்கூடிய ஜாதி தான். ஆனாலும் மறந்தாலையும் சில சமயம் யோசிக்கிறீங்களா, என்னடா இது நம்ம இவ்வளவு பண்ணி இருக்கோமே, ஆனால் நம்ம இப்படி கஷ்டப்படுறோன்னு தெரிஞ்சிருந்தா இப்படி ஒதுக்கிட்டு போகிறாங்க, உதாசீனப்படுத்திட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்துருக்கீங்களா? ஸோ இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து திருந்த மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவாச்சு இந்த வருஷத்தில் 10 மாதம் முடிஞ்சு போச்சு. 10 மாதம் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ கடைசியில் வரக்கூடிய இந்த நாட்களாவது தெய்வங்கள் சில வாய்ப்புகளை சில அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு நான் சொல்லிடுறேன். அதை பயன்படுத்துறதும் இல்லை பயன்படுத்தாமல் திரும்பவும் கஷ்டப்படுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. குறிப்பாக அதிர்ஷ்டம்னு சொல்லப்போனால் ஒரு பண மூட்டைன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு வெளியில் உங்கள் வாசப்படியில் இருக்குது. அதை உள்ளே எடுத்து பயன்படுத்திக்குவீங்களா இல்லை குப்பைன்னு தூக்கி மற்றவங்களுக்கு கொடுப்பீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ உங்களை பற்றி நான் சொல்கிறேங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன தெரியுங்களா? கடவுள் திட்டம் போட்டு தாங்க கன்னிராசியை படைச்சிருக்காங்க. அளவாக பேசுவீங்க, நுண்ணறிவு அதிகம். ஒருத்தன் வந்து முன்னாடி இருக்கான் அப்படின்னா அவன் வந்து நல்லவனா கெட்டவனா, அவனால் நமக்கு என்ன மாதிரியான நல்லது கெட்டது, அவனால் மற்றவங்களுடைய வாழ்க்கை நிலை எந்த அளவுக்கு பாதிக்கும், அப் டு டேட் வித்தின் செகண்டில் எடை போட்டு கொடுத்துருவீங்க. ஆனால் அப்படியேப்பட்ட ஆட்களை தான் கூட வச்சுருப்பீங்க. அதை கொஞ்சம் பார்க்கணும். அதே மாதிரி கணிப்பு செமையா, நாளைக்கு என்ன நடக்கும், இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி முடிவு கிடைக்கும், அக்கு வேறு ஆணி வேறு எங்கே இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு சூப்பரான கணிப்பு. மனசில் ரொம்ப சுத்தம் இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் தைரியம் இருக்கணும். மற்றவங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் துணிஞ்சு செய்கிறத ரொம்ப முதல்ல நிப்பாட்டுங்க. உங்கள் மனசு ரொம்ப சுத்தங்க. இது எல்லாத்தையுமே கொண்ட நீங்கள் உலகத்தையே ஆச்சரியத்திற்கு உட்படுத்தக்கூடியவங்க. உங்களை பார்த்து பல பேர் வியந்து போயிருப்பாங்க, பல பேர் சொல்லியிருப்பாங்க சூப்பருங்க நீங்கள்லாம் அப்படின்னு, நீங்களா இப்படி பல பேர் பல வாய்களில் புகழ்ந்து தள்ளியிருப்பாங்க. ஆனால் அதை அந்த நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இந்த திறமை எல்லாமே மற்ற ராசிக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா அவன் ஓஹோன்னு இருப்பான், ஐயோ நம்ம ஓஹோன்னு இல்லை ஒரே கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. முதல்ல நீங்கள் சாதாரண ராசி இல்லைங்க. நீங்கள் நேர்த்தி, நம்பிக்கை, நிதானம் மூன்றையுமே ஒரே உடம்புல தாங்கி நடக்கக்கூடிய ராசி. இது மூணும் இருந்தால் எவ்வளவு பெரிய ப்ளஸ் தெரியுங்களா? ஆனால் கடந்த சில மாதமாக கன்னி ராசிக்காரங்க, பல கன்னி ராசிக்காரங்க உள்ளத்தில் ஒரே குழப்பம். சில விஷயங்களில் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலை. நம்ம ஒன்று நினச்சா அங்கே ஒன்று நடக்கிறது, அதுவும் இதுவும் நல்லதே நடந்தது கிடையாது. மொத்தமாகவே வாழ்க்கையே சீர்குலைஞ்சு போன மாதிரி இருக்குது. சில விஷயங்கள்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா தொழில்லையும் சரி, உறவுகள்லையும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி சோதனையாகவே இருக்குது. கடவுளே எதுவுமே நல்லா இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, சோர்வாக இருக்குது, எதுவுமே வந்து டிஸ்கஸ் செய்ய முடியல, எந்த வேலையுமே வந்து செய்ய முடியல, எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியல, நான் செஞ்சால் அது தப்பாயிருது, உறவுகளாக அவங்க அதுக்கு மேலே நம்ம மனசை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ நம்மளை வந்து போட்டு மொத்தமாக காலி பண்ணுறதுக்குனே வராங்க, இல்லாத ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க, நம்மளோட பேரை வந்து தப்பாக பிரதிபலிக்கிறாங்க. இது எல்லாமே நடக்குது. ஆனால் இப்போது அந்த நிலை எல்லாமே மாறப்போகுது. தம்பிகளா தங்கைகளா, இது வந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் பொருத்தமாக நான் சொல்கிறேங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை கஷ்டமாக தான் போச்சு, கண்ணீராக தான் போச்சு, கவலையாக தான் போச்சு, அதை நான் மறுக்கலை. ஆனால் இப்போது திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி உங்கள் வாழ்க்கை நிலையிலிருந்த கடைசி கடைசின்னு சொல்கிறியம்மா, என்னம்மா உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே கடைசின்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் மீண்டும் பிறக்கக்கூடிய காலம். சனி உங்கள் பொறுமையை சோதிச்சு முடிச்சுட்டு இருக்காருங்க. இப்போ குரு உங்களுடைய முயற்சிகள் பலன் தர வந்திருக்காரு. சுக்கிரன் உங்களுடைய உறவுகளுக்கு இனிமை சேர்க்க போகிறாரு. புதன் உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய வாழ்க்கைக்கு விலை சேர்க்க போகிறாரு. நீங்கள் பேசினாலே பணம் கொட்டும், பேச்சுக்கு மரியாதை கொடுங்க. ஸோ இந்த 4 பேரும் தான் உங்களுக்கு வந்துட்டு பக்கபலமாக நிற்கிறாங்க. அடுத்த நாட்கள் வரைக்கும் கன்னி ராசிக்காரங்க அமைதியாக இருந்தீங்கன்னா போதுங்க. இப்போ பேச வேண்டிய நேரம் இல்லைங்க, செயல்பட வேண்டிய நேரம், பிரகாசிக்க வேண்டிய நேரம். நட்சத்திரம் மாதிரி என்னதான் நிலவாகவும் சூரியனாகவும் மேலே பிரகாசமாக இருந்தாலும் மேக்சிமம் அவங்க வானத்தை பார்த்து சந்தோஷப்படுறது யாரை பார்த்து? நிலாவையும் தாண்டி நின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்த்து. அந்த மாதிரி தான் கன்னிராசி மின்ன போகிறீங்க, வைரம் போல் ஜொலிக்க போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களோட எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடிய வைரக்கல்லுங்க. விதி உங்களோட பக்கம் திரும்புது. என்னடா விதி, என் தலையில் என்ன எழுதி வச்சாங்களோ, இப்படி நான் கஷ்டப்படுறேன். சில நேரம் கத்தியிருப்பீங்க, கதறி இருப்பீங்க. அது எல்லாமே இப்போ வேண்டாங்க. சந்தோஷத்தில் கத்த போகிறீங்க. அப்படி ஒரு விதி திருப்பம். எங்கள் உழைப்புக்கு கடவுளே கையொப்பம் போட போகிறாரு. யாருப்பா இந்த கன்னிராசி, யாருப்பா இவ்வளவு உழைப்பு போட்டிருக்க, இதனால எனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லையே, ரொம்ப உனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்தை போட்டு உங்களுக்கு ஒப்பந்தம் பிடிச்சது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினச்சது எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கன்னிராசியோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுத்துருக்காருங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். எப்படி இருக்கும் கற்பனை பண்ணி பாருங்களேன். கற்பனை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அது எல்லாமே நினைவாக போகுது. கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. கன்னிராசியை விழிக்கும் கால நேரம் வந்துருச்சுங்க. கன்னிராசியோட பொற்காலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதியான வெற்றியான புரட்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க அப்படின்னா கன்னிராசி சிக்கல்களுக்கு என்னென்ன நிகழப்போகுது, ஜோதிட ரீதியாக விரிவான விளக்கத்தை சொல்ல போகிறேங்க. இப்போது இந்த உலகத்தில் ரெண்டு வகை தாங்க மக்கள். சிலர் வந்து அமைதியாக வாழ நினைப்பாங்க, சிலர் வந்து அமைதியை காக்கிறதுக்காக போராடுவாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க அமைதியிலேயே அதிசயங்களை உருவாக்குவாங்க. கன்னிராசி வந்து புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய அறிவின் ஆட்சி. புதன் அப்படிங்கிறவர் யார்? தர்க்கத்தையும் தெளிவையும் கொடுக்கக்கூடியவர். அதனால தான் கன்னிராசிக்காரங்க பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு மிதமான மரியாதை இருந்துக்கிட்டே இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் தாமதமாக வெற்றியை அடைவீங்க. ஆனால் ஒவ்வொரு தாமதத்துக்கும் காரணம் உங்களுடைய நுண்ணறிவு தான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு அப்படிங்கிறது உங்கள் எதிர்காலத்திற்கே வழிகாட்டுங்க. உங்களுடைய குழப்பங்கள், சில தடைகள், சில துரோகங்கள் கூட நடந்திருக்கும். ஆனால் விதி சொல்கிறது என்ன தெரியுமா? உன்னை யாராலையும் அழிக்க முடியாதுப்பா. உன்னை தள்ளி விட்டேன்ல அப்படியே போய் திரும்பி நிற்கிறதுக்குள்ளே நீ அவனை சோதிக்கக்கூடிய அளவுக்கு அவன் உன்னை அண்ணாந்து பார்ப்பான். அப்படி ஒரு வாழ்க்கை நிலை உங்களுக்கு. அதே மாதிரி சனி உங்களை பொறுமையாக சோதிச்சார். இப்போ அடித்தா சும்மா வந்து அம்மா அடித்தா அப்பா வந்து கத்துவாங்க, அந்த மாதிரி சனி பகவான் கொடுத்த சோதனையை குரு பகவான் வந்து உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியமாக கொடுத்து நிறைய விஷயங்களை கொடுத்து பாதுகாத்து வச்சுருக்காரு. சூரிய பகவான் என்ன பண்ணுறாரு தெரியுமா? உங்களோட குரலையும் வந்துட்டு எல்லாருடைய குரலும் உங்களுக்கு கேட்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமையை சேர்க்க போகிறாருங்க. மறுபிறவி எடுக்கக்கூடிய நாட்கள்னு சொல்லலாம்.